சீனா, பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளையும் ஒரே நேரத்தில் பதற்றமடையச் செய்திருக்கிறது இந்தியா. எப்படி? இமயமலையில் ஒரு பிரம்மாண்டமான சுவரை கட்டுவதன் மூலம். இது ஏதோ பேச்சிற்காக சொல்லப்படும் விஷயம் அல்ல. இந்தியாவின் வடகிழக்கு எல்லையில் இமயமலையின் மடியில் ஒரு மாபெரும் திட்டம் முழு வீச்சில் தயாராகி வருகிறது. சீனாவின் அத்துமீறலுக்கும் பாகிஸ்தானின் மறைமுக ஆட்டத்திற்கும் ஒரே பதிலாக அமையப்போகும் இந்த மெகா திட்டம் எதிரிகளின் தூக்கத்தை கெடுப்பது உறுதி. ஒரு காலத்தில் யாரும் எளிதில் நெருங்க முடியாத அருணாச்சலப் பிரதேசம் இன்று தெற்காசியாவின் அதிகார விளையாட்டையே மாற்றி எழுதும் மையப்புள்ளியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்னதான் இருக்கிறது இந்த திட்டத்தில்? இது எப்படி இந்தியாவின் பாதுகாப்பு கேடயமாகவும் பொருளாதார வாளாகவும் ஒரே நேரத்தில் செயல்படப் போகிறது? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். இந்தியாவின் பாதுகாப்பில் பல ஆண்டுகளாகவே ஒரு பெரிய பலவீனம் இருந்தது என்றால் அது நமது வடகிழக்கு எல்லைப் பகுதிகள்தான். அதிலும் குறிப்பாக அருணாச்சலப் பிரதேசம். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் சீனாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இந்த மாநிலம் கரடுமுரடான மலைகள், அடர்ந்த காடுகள், எப்போதுமே கணிக்க முடியாத வானிலை என சவால்கள் நிறைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு சீனப் போரின் போது நம் இராணுவம் சந்தித்த மிகப்பெரிய சவால் எல்லையை வேகமாகச் சென்றடைய சரியான சாலை வசதிகள் இல்லாததுதான். அன்று நாம் கற்றுக்கொண்ட பாடம் இன்று வரை நம் மனதில் ஒரு ஆறாத வடுவாக இருக்கிறது. சீனாவோ இந்த பலவீனத்தை தனக்குச் சாதகமாக மிகச் சரியாக பயன்படுத்திக் கொண்டது. கடந்த பல ஆண்டுகளாக எல்லைக் கட்டுப்பாட்டுக் கோடு எல்ஏசி அருகே கிராமங்கள், இராணுவ முகாம்கள், அகலமான சாலைகள், ரயில் பாதைகள் என ஒரு பெரிய உள்கட்டமைப்பு வலையமைப்பை சீனா உருவாக்கியுள்ளது. இந்த வசதிகள் சீன இராணுவம் வெறும் சில மணி நேரங்களில் தங்கள் படைகளையும் ஆயுதங்களையும் எல்லைக்கு கொண்டு வர உதவுகின்றன. இதை வைத்துக்கொண்டு சலாமி ஸ்லைசிங் சலாமி ஸ்லைசிங் என்ற ஒரு தந்திரத்தை சீனா பயன்படுத்துகிறது. அதாவது ஒரே அடியாக பெரிய நிலப்பரப்பை கைப்பற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அங்குலமாக இந்திய எல்லைக்குள் ஊடுருவி காலப்போக்கில் அதை தங்களுடையதாக மாற்றிக்கொள்வது. அருணாச்சல பிரதேசத்தின் பல இடங்களுக்கு புதிதாக பெயர் சூட்டுவது, அந்த ப அந்த பகுதிகளை தங்கள் வரைபடத்தில் சேர்ப்பது என அவர்களின் ஆக்கிரமிப்பு எண்ணம் அப்பட்டமாகவே தெரிகிறது.
இது ஒரு பக்கம் என்றால், மறுபுறம் பாகிஸ்தானுடன் கைகோத்து சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தை சிபிஇசி உருவாக்கி இந்தியாவின் மேற்கு எல்லையிலும் அழுத்தத்தை சீனா அதிகரிக்கிறது. இதன் மூலம் தேவைப்பட்டால் இந்தியாவை இரண்டு முனைகளிலும் ஒரே நேரத்தில் போரில் சிக்க வைக்கும் ஒரு ஆபத்தான திட்டமும் சீனாவின் மனதில் இருக்கிறது. மோசமான சாலை இணைப்பு, சீனாவின் உள்கட்டமைப்பு பலம், பாகிஸ்தானுடன் அதன் கூட்டணி, இந்த மும்முனை அச்சுறுத்தல் இந்தியாவின் இறையாண்மைக்கு பெரும் சவாலாகவே இருந்து வந்தது. இந்த உள்கட்டமைப்பு குறைபாட்டால் இராணுவ ரீதியாக நமக்கு ஏற்பட்ட பின்னடைவுகள் ஏராளம். ஒரு அவசரமான சூழலில் இந்திய இராணுவம் எல்லையில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கிலிருந்து மற்றொரு பள்ளத்தாக்குக்குச் செல்ல வேண்டுமென்றால் முதலில் மலைகளிலிருந்து கீழே இறங்கி அசாம் மாநிலத்திற்கு வந்து பிறகு மீண்டும் மலை ஏறி அடுத்த பகுதிக்குச் செல்ல வேண்டியிருந்தது. இதற்கு பல நாட்கள் ஆகும். ஆனால் மறுபுறம் சீன இராணுவம் தங்கள் பக்கமிருக்கும் மேம்பட்ட சாலைகள் வழியாக சில மணி நேரங்களில் அதே இடத்திற்கு வந்துவிடும். இந்த நேர வித்தியாசம் ஒரு போர்க்களத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை விளக்கத் தேவையில்லை. எல்லைக் கிராமங்களில் சாலை வசதி இல்லாததால் மக்கள் மெதுவாக நகரங்களை நோக்கி இடம்பெயரத் தொடங்கினர். இப்படி ஆட்கள் இல்லாத கிராமங்கள் சீனா ஊடுருவ இன்னும் எளிதான இலக்காக மாறின. சீனா தனது பக்கம் எல்லையில் சியோகாங், ஷாவோகங் என்ற பெயரில் மாதிரி கிராமங்களை உருவாக்கி மக்களை குடியேற்றி இந்தியாவின் நடவடிக்கைகளை கண்காணிக்க பயன்படுத்துகிறது. இது வெறும் இராணுவ அச்சுறுத்தல் மட்டுமல்ல, இது ஒரு உளவியல் யுத்தமும் கூட. கடந்த காலங்களில் இருந்த இந்திய அரசாங்கங்கள் எல்லைப் பகுதிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தினால் அது எதிரிப் படைகள் எளிதாக உள்ளே வர வழிவகுத்துவிடும் என்ற ஒரு தவறான பாதுகாப்புக் கொள்கையை கொண்டிருந்தன. ஆனால் இந்த அணுகுமுறை எவ்வளவு பெரிய தவறு என்பதை தற்போதைய அரசு உணர்ந்து கொண்டது. எதிரியை தடுப்பதற்காக நம்மை நாமே பலவீனப்படுத்திக் கொள்ள முடியாது. சீனாவின் தொடர் ஆத்திரமூட்டல்களும் அவர்களின் பிடிவாதமான ஆக்கிரமிப்பு நிலைப்பாடும் இந்தியாவை ஒரு தீர்க்கமான முடிவை நோக்கி தள்ளியது. இனி பொறுத்தது போதும், இது பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்தியா ஒரு பிரம்மாண்டமான பதிலடியை கொடுத்திருக்கிறது. சீனாவின் ஒவ்வொரு அசைவிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் அந்த மாபெரும் திட்டம்தான் அருணாச்சல் எல்லைப்புற நெடுஞ்சாலை அல்லது தேசிய நெடுஞ்சாலை ஒன்பது நூற்று பதிமூன்று என்எச் ஒன்பது நூற்று பதிமூன்று. இது வெறும் சாலை அல்ல, இது இந்தியாவின் புதிய பாதுகாப்புக் கேடயம். சுமார் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் பூட்டான் எல்லைக்கு அருகே உள்ள மகோ திங்புவிலிருந்து தொடங்கி மியான்மர் எல்லையில் உள்ள விஜயநகர் வரை அருணாச்சல பிரதேசத்தின் முழு நீளத்திற்கும் இந்த நெடுஞ்சாலை அமைக்கப்படுகிறது. இது எல்லைக் கட்டுப்பாட்டு கோட்டிற்கு மிக அருகில், சில இடங்களில் வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவிலேயே செல்கிறது. இதன் மூலம் இந்திய இராணுவம் எல்லையின் எந்தப் பகுதிக்கும் மிக வேகமாகவும் தடையின்றியும் செல்ல முடியும். சுமார் நாற்பது ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாகும் இந்த திட்டம் இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பு திட்டங்களில் ஒன்று. எல்லைச் சாலைகள் அமைப்பு பி ஆர் ஓ மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் என் எச் ஐ டி சி எல் இணைந்து பனிபடர்ந்த மலைகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், பெருக்கெடுத்து ஓடும் ஆறுகள் என அனைத்து சவால்களையும் தாண்டி இந்தச் சாலையை உருவாக்கி வருகின்றன. இந்த நெடுஞ்சாலை அருணாச்சல பிரதேசத்தின் உயிர்நாடியாக இருக்கும் டாரான்ஸ் அருணாச்சல் நெடுஞ்சாலையையும் அடிவாரத்தில் உள்ள கிழக்கு மேற்கு வழித்தடத்தையும் இணைக்கும் வகையில் ஆறு துணைச் சாலைகளையும் கொண்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சேலா சுரங்கப்பாதை, செலா டனல் போன்ற திட்டங்கள் தவாங் போன்ற முக்கிய பகுதிகளுக்கு எல்லா காலநிலையிலும் தடையற்ற இணைப்பை உறுதி செய்கின்றன. முன்பு பனிப்பொழிவால் பல மாதங்கள் துண்டிக்கப்பட்ட பகுதிகள் இன்று ஆண்டு முழுவதும் சென்று வரக்கூடியதாக மாறியுள்ளன. இந்த திட்டங்கள் அனைத்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆம் ஆண்டுக்குள் முழுமையாக முடிக்கப்படும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் உள்கட்டமைப்புக்கு ஈடுகொடுக்கும் வகையில் இந்தியா தனது பொறியியல் மற்றும் கட்டுமானத் திறனை முழுமையாக காட்டி வருகிறது. இந்த எல்லைப்புற நெடுஞ்சாலையின் தாக்கம் இராணுவத்துடன் மட்டும் நின்றுவிடவில்லை. இது பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு திட்டம். இந்த நெடுஞ்சாலை இந்திய இராணுவத்திற்கு ஒரு கேம் சேஞ்சர். படைகள், பீரங்கிகள், ஏவுகணைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை மின்னல் வேகத்தில் எல்லைக்கு நகர்த்த இது உதவும். வீரர்கள் பள்ளத்தாக்குகளுக்கு இடையே எளிதாக நகர முடியும் என்பதால் சீனாவின் எந்தவொரு அத்துமீறலுக்கும் உடனடியாகவும் கடுமையாகவும் பதிலடி கொடுக்க முடியும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் இருந்த நிலையை அப்படியே தலைகீழாக மாற்றுகிறது. அன்று சாலைகள் இல்லாமல் நாம் தவித்தோம். இன்றோ நமது சாலைகள் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக மாறியுள்ளன. இந்தச் சாலை தொலைதூர எல்லை கிராமங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். கல்வி, சுகாதாரம், வர்த்தகம் என அனைத்தும் இந்த கிராமங்களை எளிதில் சென்றடையும். புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இதனால் மக்கள் தங்கள் கிராமங்களை விட்டு வெளியேறுவது தடுக்கப்பட்டு எல்லையில் இந்தியாவின் இருப்பு மேலும் வலுப்பெறும். அருணாச்சல பிரதேசத்தின் இயற்கை அழகும் சுற்றுலாத் திறனும் முழுமையாக பயன்படுத்தப்படும். இது மாநிலத்தின் பொருளாதாரத்தை பன்மடங்கு உயர்த்தும். இங்குள்ள நீர்மின் சக்தி திட்டங்களை மேம்படுத்தவும் இந்த இணைப்பு மிக அவசியம். இப்போது பாகிஸ்தானுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். சம்பந்தம் இருக்கிறது.
இந்தியாவின் கிழக்கு எல்லையில் பாதுகாப்பு இவ்வளவு பலமாகும் போது இந்தியா தனது கவனத்தையும் வளங்களையும் மேற்கு எல்லையில் இன்னும் அதிகமாக குவிக்க முடியும். இருமுனை போர் அச்சுறுத்தலை சீனா உருவாக்க நினைத்தால் அந்த சவாலை எதிர்கொள்ள இந்தியா முழுமையாக தயாராகிவிட்டது என்ற தெளிவான செய்தியை இந்த திட்டம் பாகிஸ்தானுக்கு அனுப்புகிறது. கிழக்கில் ஒரு வலுவான கேடயத்தை உருவாக்குவதன் மூலம் மேற்கில் நமது வாள் இன்னும் கூர்மையாகிறது. இது உலக அரசியலில் இந்தியாவின் முதிர்ச்சியான மற்றும் தொலைநோக்கு பார்வையை காட்டுகிறது. இந்தியாவின் இந்த பிரம்மாண்டமான எல்லைப்புற நெடுஞ்சாலை திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சீனாவின் நகர்வுகளுக்கு இது சரியான பதிலடியா? அல்லது இது பதற்றத்தை இன்னும் அதிகரிக்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். இது போன்ற பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுக் கொள்கை சார்ந்த ஆழமான அலசல்களை தொடர்ந்து காண இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். இறுதியாக, அருணாச்சல பிரதேசத்தில் உருவாகும் இந்த எல்லைப்புற நெடுஞ்சாலை வெறும் செங்கற்களாலும் தாராலுமான ஒரு பாதை மட்டுமல்ல. இது புதிய இந்தியாவின் தன்னம்பிக்கை, உறுதி மற்றும் தொலைநோக்கு பார்வையின் அடையாளம். ஒரு காலத்தில் தற்காப்பு நிலையில் இருந்த இந்தியா இன்று தனது இறையாண்மையை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதை உலகுக்கு உரக்கச் சொல்கிறது. இந்த தீண்ட திட்டம் வடகிழக்குப் பகுதியை இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக மாற்றுவதோடு அப்பகுதியை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் புதிய இன்ஜினாகவும் மாற்றப்போகிறது. இது சீனாவின் ஆக்கிரமிப்புக்காவு கனவுகளுக்கு ஒரு தடுப்பணை, பாகிஸ்தானின் மறைமுக திட்டங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இந்தியாவின் இந்த அதிரடி வளர்ச்சி உலக அரங்கில் அதன் புதிய சக்தி வாய்ந்த இடத்தை பறைசாற்றுகிறது. பதில் இமயத்தின் உச்சியில் தெளிவாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது.